வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார்? அவர்தான் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள். ஏழை எளிய மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை உழைத்தவர் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இறந்து முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்தும் கூட இன்னும் தமிழக மக்களின் மனங்களில் இதய தெய்வமாக வீற்றிருக்கிறார் என்றால் அவர் தனக்காக வாழவில்லை, மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் தான் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழக அரசியலில் ஆங்கிலேயர் காலம் தொட்டு எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், இருந்தார்கள், சென்றார்கள். ஆனால் மக்களின் மனதில் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவர் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் என்றால் அது மிகையல்ல. அவரது ஆட்சியை எதிர்த்தவர்கள் கூட, இன்றைக்கு புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள் கூட எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் என்று சொல்கிறார்கள் என்றால் அந்த ஆட்சியினுடைய மகத்துவம் நமக்கெல்லாம் புரியும். ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கையை, வாழ்வியலை, வாழ்வாதாரத்தை உயர்த்துவதை மட்டுமே தன்னுடைய ஒற்றை குறிக்கோளாக கொண்டவர். அண்ணாயிசம் என்ற ஒன்றை தமிழக அரசியலுக்கு அறிமுகப்படுத்தி ஏழை மக்களை மேம்படுத்துவதுதான் என்னுடைய கொள்கை என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரகடனப்படுத்தி இன்று தமிழகத்தினுடைய மாபெரும் மக்கள் சக்தியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த இயக்கத்தை தோற்றுவித்த போது, இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த போது, இந்த இயக்கம் எப்படியெல்லாம் வளர்ந்ததோ அதிலிருந்து இன்றும் இம்மியளவும் பிசகாமல் எம்ஜிஆரினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை இந்த இயக்கம் கொண்டிருப்பதால் தான் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கூறியதை போல இன்னும் நூற்றாண்டு கடந்தும் இந்த இயக்கம் இருக்கும் என்றால் அதற்கு காரணம் அதற்கான விதையை ஊன்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அளித்திடுவோம் என்றான் பாரதி. அப்படி ஒருவன் கூட பசியால் வாடக்கூடாது என்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் ராமாபுரம் தோட்டத்தில் வந்தவருக்கெல்லாம் உணவளித்த வள்ளல், வாழும்போது வள்ளலாகவும் வாழ்ந்து மறைந்த பின்னர் கடவுளாகவும் தமிழக மக்களின் இதயங்களில் குடிகொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவரது முப்பத்தி எட்டாவது நினைவு நாளில் புகழஞ்சலியை செலுத்துகிறோம். நன்றி.